உங்க இருதயத்திலே அந்த வசனம் பேச ஆரம்பிக்கும். வசனத்தை படிக்கும்போது மாத்திரம் இல்ல, நீங்க ஏற்கனவே படிச்சு மனசுக்குள்ள வச்சிருப்பீங்கல்ல, அந்த வசனம் நீங்க எப்போ அமைதலாகவும் அல்லது எப்போ நீங்கள் தனிமையாகவும் இருக்கிறீங்களோ அந்த நேரத்துல உங்களோடு கூட அது பேச ஆரம்பிக்கும். உங்களுக்குள்ளே போன வசனம் அது உங்களோட பேசும். அந்த வார்த்தை இதை வசனத்தோடு பழகிறவங்ககிட்ட கேட்டீங்கன்னா தான் அவர்கள் இன்னும் தெளிவாக அனுபவத்தோடு அதை உணர்ந்தவர்களாக இருப்பார்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆகிய வசனம் சொல்லுகிறது, வேதம் என்ன செய்யுமா, நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும். எந்த பக்கம் போகணும், வலப்புறமோ இடப்புறமோ வழி எது என்று அறியாமல் நீங்க இருக்கும்போது வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று சொல்லும் ஒரு மெல்லிய சத்தம். அதே மாதிரி இந்த வசனம் என்ன செய்யுமா, நீங்க நடக்கும்போது நீ போக வேண்டிய வழியை அது உன்னோக்கு காமிக்கும். நீ படுக்கும்போது அது உன்னோடு கூட சம்பாஷிக்கும், அது உன்னை காப்பாற்றும். நீ விழிக்கும் போது அது உன்னோடு கூட சம்பாஷிக்கும். கண் அப்படி திறக்கும் போது பார்த்தீங்கன்னா அது உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும். இல்ல, நல்லா தூங்கிட்டு அதிகாலை நேரத்தை நீங்க எழும்பும்போது பாருங்க, யாரோ உங்ககிட்ட பேசிட்டு இருந்து பாதி பேச்சுல நீங்கள் விழித்து கொண்டதை போல தோன்றும். யார் பேசினா தெரியுமா? கர்த்தருடைய வசனம் உங்க இருதயத்துக்குள்ள போனது, உங்க மனசுக்குள்ள போன வசனம், அதுல ஆவியும் ஜீவனும் இருக்கிறதுனால அது பேச வாய்ப்பு கிடைக்கும் போது பேசும். அதைத்தான் சொல்லுகிறார். நீ நடக்கும்போது வழிகாட்டும், படுக்கையில நீ படுத்திருக்கும் போது அந்த வசனம் உன்னை காப்பாற்றும், நீ விழிக்கும் போது அது உன்னோடு சம்பாஷிக்கும். எது? இருபத்தி மூணாவது வசனம் சொல்லுது, கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம். இந்த வேதம் மனிதர்களோட பேசும், நீங்க நடப்பதற்குண்டான காரியங்களை பேசும். அதனாலதான் காலையில முதல் வேலையா வேதத்தை எடுத்து வாசிக்கணும். வேதத்தை வாசிக்கும் போது அந்த வேதத்திலிருந்து உங்களுக்கு அன்றைய தினத்திலே கர்த்தர் சொல்ல வேண்டிய ஒரு ஆலோசனை, ஒரு கட்டளை, அல்லது ஒரு ஆறுதல், ஒரு பெலன், ஒரு நம்பிக்கை கண்டிப்பா வசனத்தின் மூலம் அந்த வசனம் உங்களோட கூட பேசும். அதை நம்ம தெளிவாக பார்க்க முடியும். அடுத்து ரெண்டாவது காரியம் சொல்லுது, சங்கீத புஸ்தகம் நூற்றி பத்தொன்பது நூற்றி எட்டுல நூற்றி ஆறுல, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாக இருக்கிறது. அப்ப காலையில முதல் நேரம் நம்ம என்ன செய்யணும்? வேதத்தை திறந்து படிக்கணும் கொஞ்ச நேரம்.
அதை நல்லா தியானிச்சு படிங்களேன். அந்த வசனத்துல உங்களோட பேச விரும்புகிற வசனம் பளிச்சுன்னு உங்க இருதயத்துல போய் ஒட்டிக்கொள்ளும். நிறைய படிச்சுட்டே வருவீங்க. உங்ககிட்ட பேச விரும்புகிற வசனம், அதுல எந்த வசனம் இன்னைக்கு உங்ககிட்ட பேச விரும்புதோ அந்த வசனம் உங்களுடைய இருதயத்துல வந்து ஒட்டிக்கொள்ளும். அது உங்களிடத்துல பேச ஆரம்பிக்கும். சரி, தியானத்தை முடிச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்க ஒரு பிரயாணம் போனாலோ ஒரு அலுவலகத்துக்கு போனாலோ இந்த வசனமே சுத்தி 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 உங்க இருதயத்திலே பேசிக்கொண்டே இருக்கிறதையும் தெளிவாக நம்ம கவனிக்க முடியும். அப்ப கர்த்தர் மனிதரிடத்துல இடைப்படுவதற்கு தம்முடைய வசனத்தையும் ஒரு கருவியாக, இடைப்படுவதற்குண்டான ஒரு ஆயுதமாக அவர் வைத்திருக்கிறார். மூணாவது, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளிடத்துல பேசுவதற்கு அல்லது இடைப்படுவதற்கு வைத்திருக்கிற அடுத்த ஏது அவருடைய சப்தம், மெல்லிய சப்தம். இது ரொம்ப ஆச்சரியமானது. இது நீங்க இந்த முதல் நிலை இரண்டாவது நிலையெல்லாம் தாண்டி அதுல நல்ல பழக்கமானவங்களுக்கு தான் கர்த்தர் அடுத்த ஆழமான அனுபவத்தை வைத்திருப்பார். கர்த்தர் பேசுகிறது ஒரு மனுஷன் பேசுற மாதிரியே கேட்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, அது எப்படிங்க சத்தம் கேட்கும், அது எப்படி கர்த்தர் பேசுவாருன்னு நவீன விஞ்ஞானிகள் வேதத்துக்கு வேதத்தை வாசித்து விட்டு அவங்க சொல்லுவாங்க. ஆனா உண்மை அது அல்ல. அனுபவிச்சு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். ஒரு மனிதன் ஒரு தொலைபேசியில உங்ககிட்ட பேசுனா காதுக்குள்ள எப்படி ஒரு ஆளுடைய சத்தம் கேட்குமோ, உங்களுடைய நண்பருடைய சத்தம் உங்க காதுக்குள்ள கேட்கும் ஒரு போன் வழியா. அதே மாதிரி கர்த்தருடைய சத்தம் உங்கள் செவிகளிலே கேட்கும். மனுஷன் பேசுற மாதிரியே இருக்கும் அந்த சத்தம், ஆள் பேசுற மாதிரி ஒரு அமர்ந்த மெல்லிய சப்தம். இதுல என்ன தெரியுமா, இந்த சத்தத்தை நான் பலமுறை கேட்க கர்த்தர் கிருபை செய்தார். இந்த சத்தத்தை கேட்டா இந்த சத்தம் எங்கிருந்து வருகிறதுனே கண்டுபிடிக்க முடியாது. சில சத்தங்கள் வரும்போது நமக்கு தெரியும், அவர் அங்கிருந்து பேசுறாரு, இவர் இங்கிருந்து பேசுறாரு, அப்படி கண்டுபிடிக்கிறோம்ல. லெப்ட்ல இருந்து கேட்குது, ரைட்ல இருந்து, அது அப்படி இல்லை. சரௌண்ட் சிஸ்டத்துல வச்சா எங்கிருந்து சத்தம் வருதுன்னே தெரியாது. அதே மாதிரி இந்த சத்தம் அமானுஷ்யமாக ஏதோ ஒரு இடத்துல இருந்து, ஆனா தெளிவா மனிதன் பேசுற மாதிரி கேட்கும். அது மெல்லிய அமர்ந்த சப்தம், கர்த்தருடைய சப்தம். கர்த்தர் சத்தத்தின் வழியாக மனிதரிடத்திலே பேசுவாரா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். பல பேர் உங்களை சந்தேகப்படக்கூட வைக்கலாம். இந்த நிலைமையில தான் வேதம் இதை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தா, கர்த்தர் மனிதர்களோட பேசுவாரா, அவருடைய சத்தத்தை நம்ம கேட்க முடியுமா? கர்த்தருடைய சத்தத்தை பற்றி நிறைய சொல்லலாம். அவருடைய சத்தம் வல்லமை உள்ளது, மகத்துவம் உள்ளது, வனாந்தரத்தை அதிர பண்ணக்கூடியது, சிங்கத்தின் கர்ஜனை கொப்பானது, இடிமுழக்கம் போன்றது, அமர்ந்த மெல்லிய சத்தம் போன்றது, நீரோடை போன்றது. அப்படிலாம் கர்த்தருடைய சத்தம் நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்ப, நம்மிடத்துல கர்த்தர் பேசுகிற முறைக்கு ஏற்ப அது இடிமுழக்கமாகவோ கர்ஜனையாகவோ அல்லது மெல்லிய சத்தமாகவோ அந்த சத்தத்தை கேட்க முடியும்.
Meet Hostinger A I Website Builder, the easy way to launch your online store. Just describe what you need in the prompt.
இது வேதம் காட்டுகிற உண்மை. அவருடைய அனுபவம் இவருடைய அனுபவத்தெல்லாம் நான் சொல்லல, வேதத்துல இருக்குது, அதை நம்ம நம்பலாம். பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் பத்தாவது அதிகாரம் நாலாவது வசனத்துல கர்த்தர் மனிதனிடத்திலே தம் சத்தத்தில் பேசுகிறதை பார்க்கிறோம். சிங்கம் கர்ஜிக்கிறது போல மகா சப்தமாய் ஆர்ப்பரித்தான். அவன் ஆர்ப்பரித்த போது ஏழு இடிகளும் சப்தமிட்டு முழங்கின. ஒரு இடி சத்தத்தை கேட்கிறார் யோவான். பத்மூஸ் என்ற தீவுல அவர் தனித்து விடப்பட்ட போது கர்த்தர் அவரிடத்துல பேசுகிறார். அந்த பேசும்போது இடி விழுகிற சத்தம் கேட்குது நாலு பக்கமும். நமக்கு அது இடி விழுகிற மாதிரி கேட்குது, ஆனா அது கர்த்தருடைய சத்தம்.